Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கும்பகோணம் கடப்பா. கும்பகோணம் சைடு போனீங்கன்னா பெரும்பாலும் ஹோட்டலில் இந்த கடப்பா சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சாம்பார் மாதிரி இருக்காது, உருளைக்கிழங்கு குருமா மாதிரியும் இருக்காது. இது வித்தியாசமான சுவையில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லியோடு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஆனால் எல்லா டிஃபனோடையும் இது செட் ஆகுங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கூட 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதுக்கு இப்போ நம்ம பாசிப்பருப்பு அதில் தாங்க பண்ணணும். பாசிப்பருப்பு இந்த அளவு எடுத்திருக்கேன். இதை லைட்டாக வறுத்துக்கணும். சூடு பறக்க வறுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பருப்பை எடுத்து கையில் நம்ம தொட்டு பார்த்தா சூடாக இருக்கணும். ஒரு நிமிஷம் இந்த பருப்பு வறுத்தா போதுங்க. நம்ம கையில் எடுத்து பார்க்குறப்போ பருப்பு நல்லா சுடும். இந்த அளவு போதுங்க. இப்போ இந்த பருப்பை நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு ஒரு சின்ன குக்கரில் இதை போட்டுடலாம். இதோட நம்ம உருளைக்கிழங்கும் போட்டு செய்யணுங்க. இந்த சிறுபயிறு உருளைக்கிழங்கு இது ரெண்டும் வேக வச்சு தாங்க இந்த கும்பகோணம் கடப்பா செய்வாங்க. நீங்கள் கும்பகோணம் சைடு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கடப்பா நம்ம வீட்டிலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளே பண்ணலாங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம ஒரு 3 விசில் வச்சு எடுத்துடலாங்க. அது இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கடப்பாவுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இந்த அளவு இஞ்சி எடுத்திருக்கேங்க. 5 பூண்டு, கொஞ்சம் பொட்டுக்கடல. காரம் இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால் ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தேங்காய் இந்த அளவு எடுத்திருக்கேன், ஒரு பெரிய சில்லுன்னு சொல்லலாம். அரை ஸ்பூன் சோம்பு. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடப்பா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி எண்ணெய் விட்ருக்கேங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கறிவேப்பிலை, 2 பட்டை, 2 கிராம்பு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய தக்காளி தாங்க எடுத்திருந்தேன். நல்ல பெரிய தக்காளி. ஆனால் பார்க்க 2 தக்காளி மாதிரி தெரியுது, ஆனால் ஒரே ஒரு தக்காளி தான் பெரிய தக்காளியாக எடுத்திருந்தேன். இதுவும் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை இதோடு ஊற்றி ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம்.
லைட்டாக பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மட்டும் வதக்கிக்கிட்டால் போதுங்க. இதோட லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அதையும் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இது மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த கடப்பா செஞ்சு இட்லிக்கு சாப்பிட்டு பாருங்களேன். அடிக்கடி நீங்கள் இந்த கடப்பா செய்வீங்கங்க. இப்போ ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி விட்டுறலாம். இந்த தண்ணியும் பத்தாது, கூட கொஞ்சம் தண்ணியும் நம்ம விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சிறுபயிரும் உருளைக்கிழங்கும் அங்கே குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம். சிறுபயிர் வந்து கட்டிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதோட உப்பு 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். இதை எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்குது, ஆனால் நம்ம பருப்பு உருளைக்கிழங்கெல்லாம் போடுறப்போ கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துடலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. நல்லா வெந்து வந்திருக்குங்க. உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்திருக்கு. இதை இப்போது நம்ம உருளைக்கிழங்கு தனியாக எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் போடலாம். அந்த சிறுபயிரை நல்லா மசிச்சு விட்ருங்க. இல்லைன்னா பருப்பு தனித்தனியாக தெரியும். நான் கொஞ்சம் லைட்டாக தான் மசித்தேன். ஏன்னா பருப்பு லைட்டாக தெரிஞ்சால் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் லைட்டாக தான் மசிச்சு விட்ருக்கேன். நீங்கள் சிறுபயிரை நல்லா மசிச்சு விட்டிங்க அப்படின்னா குழம்பு நல்லா பருப்பு தனியாக தெரியாமல் சேர்ந்து இருக்கும். இந்த அளவுக்கு மசிச்சு நான் ஊற்றிக்கிறேங்க. இப்போ கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதிலே நம்ம ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணுங்க. லாஸ்ட்டில் நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா கொதித்து வந்துருச்சு. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கோங்க, கட்டியாக வேணும்னா கட்டியாக வச்சுக்கோங்க. எனக்கு இந்த அளவு இருந்தால் பிடிக்குங்கிறதுனால இப்படி வச்சுருக்கேன். இது எப்படி வச்சாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதில் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு ஒரு அரை லெமனை நல்லா ஃபுல்லுமே புழிஞ்சு விட்ருங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க. அருமையான கும்பகோணம் கடப்பா ரெடிங்க.